Welcome to Shehzaad view. இன்னைக்கு மகாநதி எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. காவேரி வந்து வழக்கம் போல விஜய் நினைச்சு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. விஜய் வந்து ரூம்குள்ள வந்தோடனே காவேரி தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குமரனும் நிவினும் பேசிட்டு இருக்காங்க. குமரன் வந்து சொல்றாரு, என்னப்பா இந்த மாதிரிலாம் பேசுறாங்க, என்ன விஷயம்னு கேட்டோன்னே, இந்த மாதிரி வந்து காவேரி சொன்னதுனாலதான் அவ எதிர்காலத்தை நினைச்சுதான் நான் அப்படி சொன்னேன்னு, மத்தபடி என் மனசுல எதுவும் இல்லைண்ணே அப்படின்னு சொன்னோன்னே உடனே குமரன் சொல்றாரு, சரி நான் ஒண்ணு சொன்னா நீ கேப்பியா நிவின் அப்படின்னோடனே, என்னண்ணே சொல்லுண்ணே, நீ யமுனாவை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அவர் அதிர்ச்சி ஆகுறாரு. அண்ணே என்னண்ணே பேசுறீங்க, அப்படியெல்லாம் நான் ஒண்ணு கனவுல கூட நினைச்சது இல்லைண்ணே அப்படின்னோடனே, சரிப்பா நான் உன்னை கம்பல் பண்ண, உன்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் போயிடுறாருங்க. யமுனா வந்து வாசப்படியில சோகமா உட்கார்ந்துருக்காங்க. காவேரி வராங்க. என்னடி ரொம்ப பண்ற, எவ்வளவு தூரம் சொன்னாலும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு வந்து பேச்சு கொடுக்குறாங்க. உன்கிட்ட தான் எனக்கு பேச பிடிக்கலையே, நீ எதுக்கு வந்து திரும்ப திரும்ப பேசுற, எல்லா அசிங்கத்தையும் பண்ணிட்டு நீ வந்து எப்படி உனக்கு பேச மனசு வருது அப்படின்னு கேக்குறாங்க. நான் பண்ணது அசிங்கமா, நீ பண்ணது அசிங்கமாடி, ஒரு ஆம்பளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதா என் லட்சியம் அப்படின்னு சொல்றியே, இதெல்லாம் உனக்கு நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்றா. உடனே நீ பேசாத, நானாவது அதை தான் நினைக்கிறேன், கல்யாணம் ஆயும் நீ நிவினோட ஓடணும்னு பிளான் பண்றியே, நீ ஒழுங்கா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. உடனே காவேரி அவங்களுக்கு சண்டை வந்து அதிகமாகுது, வாக்குவாதம் அதிகமா போயிட்டே இருக்கு. அப்ப வந்து சொல்றாங்க, இரு நான் போய் மாமாட்டே சொல்றேன்னு, போடி போய் சொல்லு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. உடனே இவங்க விஜய்கிட்ட பேசலான்னு வராங்க. விஜய்கிட்ட தயங்கி தயங்கி நிக்கிறாங்க. என்னப்பா சொல்லு அப்படின்னு உடனே, இல்ல மாமா அப்படின்னு சொல்ல வரும்போது ராகினி குறுக்க வந்து குட்டையை குழப்பிடுறாங்க. ராகினி வந்ததுமே வந்து இவங்க உஷாராயிட்டு சொல்ல வந்த விஷயத்த சொல்லாம மாத்தி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் ராகினி, ஐயோ ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வந்தாலே இப்படி சொல்லாம போறாளே, என்னன்னு இதை முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. காவேரி வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. யமுனா வந்தது என்ன சொல்லிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. என்ன பண்றது, கூட பிறந்துட்டியே, உனக்கு தான் என் மேல அக்கறை இல்லை, என்னால அப்படியெல்லாம் இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப வந்து காவேரி சொல்றாங்க, நீ சொல்லியிருந்தாலும் அவருக்கு பெரிய ஒண்ணு ஃபீல்லாம் இருந்திருக்காது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இது யமுனாவோட அம்மா வந்து கேக்குறாங்க, எங்கடி போயிட்டு வர, ஏன் காவேரி வீட்டுக்கு போயிட்டு வரணும், ஏன் நான் இங்க போக கூடாதா அப்படின்னு கேக்குறாங்க. அவ இங்க இருக்கும் போது நீ எதுக்கு அங்க போற, அவளும் உன் பின்னாடியே வரா, எதுக்கு போன அப்படின்னு கேட்டோன்னா, அவ என்ன சும்மா இருக்கும் போது வம்புழுக்கிறா, அதுக்குதான் போய் மாமாட்ட சொல்லி கண்டிக்க சொல்லலான்னு போனேன் அப்படின்னோன்னா, மாமாட்ட சொல்ல போனியா, சொல்லிட்டியா, என்ன சொன்ன அப்படின்னு கேட்டோன்னே, இல்ல ராகினி இருந்ததுனால நான் ஒன்னும் சொல்லல வந்துட்டேன் அப்படின்னு சொல்றேன். ஏன்டி இப்படி தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. நானா பிரச்சனை பண்றேன், அவ தான் எனக்கிட்ட வந்து பிரச்சனை பண்றா அப்படின்னா, அவளை பத்தி பேசாத, அவளாலதான் இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம் இங்க அப்படின்னா, ஓ அவ தயவுல இருந்தா அவ என்ன தப்பு வேணாலும் செய்யலாமா, அவ என்னடி தப்பு செய்ய போறா, அவ ஏதாவது செஞ்சானா அதுல ஒரு நியாயம் இருக்குண்டி அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. இப்படியே அவளுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா, அதிகமா பேசினா காலை உடைச்சிட வேண்டிய அப்படிங்கிறாங்க. ஓ நான் பேசினா காலை உடைப்ப, பல்ல தட்டுவ, நாளைக்கு தெரியும் அவ உங்க தலையில குண்டு தூக்கி போட்டுட்டு பெரிய அசிங்கத்தை பண்ணிட்டு போறா, அப்பதான் உங்களுக்கு எல்லாம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு போறா. உடனே அவங்க அம்மா வந்து அதிர்ச்சியா பாக்குறாங்க. இப்படியே இன்றைய எபிசோட் முடிவடையுதுங்க. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.